அதான் விஜய் ரசிகர்கள் வந்து அண்ணாமலை இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல. விஜய் ரசிகர்கள் அடிச்சா அண்ணாமலை வந்து தாங்குவாரான்னு எனக்கு தெரியல. நாம் தமிழர் கட்சியே இப்படி இவங்கள்ட்ட படாத பாடுபட்டப்ப எந்த தொண்டர் பலமும் இல்லாத அண்ணாமலை வந்து எப்படியெல்லாம் படாத பாடுபடுவார் நீங்க யோசிச்சு பாருங்க. உண்மையிலே இப்போ நம்ம அவருக்கு வந்து ஒரு அறிவுரையாகவும் அல்லது ஒரு சவாலாகவும் சொல்லுவோம். விஜய் குறித்து நீங்க ஒரு கருத்து சொல்லி தான் பாருங்க. இந்த தடுக்கி விழுந்தா நீங்க ஒரு விஜய் ரசிகன் மேலதான் போய் விழ முடியும்.
ம்.
அதுதான் யதார்த்தம். இன்னைக்கு தான் விஜய் தவெக ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே பூத் லெவல்ல ஆட்களை நியமிச்சது வந்து விஜய் மக்கள் இயக்கம். எனக்கு தெரியும், பர்சனலாகவே தெரியும்.
ம்.
ஒரு வாக்குச்சாவடியில் வந்து எப்படி கள்ள ஓட்டு போடணும் அப்படிங்கிறது திமுக அதிமுக கரை கண்டார். விஜய் வருவது எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பு தான்.
ம்.
திமுகவுடைய வாக்கு வங்கியில் மிகப்பெரிய சேதாரம் ஏற்படும், அதிமுக வாக்கு வங்கியில் மிகப்பெரிய சேதாரம் ஏற்படும். நாம் தமிழர் கட்சி எதிர்காலத்தில் இல்லாமல் போகிற அளவுக்கு அவருடைய வாக்கு வங்கி பாதிக்கப்படும். அதெல்லாம் மாற்றமே கிடையாது.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Welcome to Citifox Bismi sir.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? விஜய் அவர்களுக்கு பெருவாரியான ரசிகர் கூட்டம், தொண்டர் கூட்டம் இருக்குன்னு நமக்கு தெரியும். பட் அவர் மேல இப்போ வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம்னா பிஎல்ஏ, அந்த ஏஜென்ட்ஸ் வந்து உங்ககிட்ட இல்ல, நீங்க முதல்ல பூத்து ஃபில் பண்ணுங்க, அதுக்கு ஆள் இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில்
அதாவது எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு பல வருடங்களாக இருக்கிற அந்த பாரம்பரிய கட்சிகள் திமுக அதிமுகவுக்கு நிகராக தொண்டர்கள் உள்ள கட்சி வந்து தவெக தான்.
ம். ம்.
அதனால தான் இன்றைக்கு பல்வேறு சர்வேக்களில் இவங்களுக்கு 25% 30% வாக்குகள் கிடைக்குன்னு வந்து இந்த சர்வே முடிவுகள் வருவதற்கே இதுதான் காரணம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது பூத்துக்கு ஆள் இருக்கா, வேட்பாளருக்கு ஆள் இருக்கா அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப அந்த கட்சியை மலினப்படுத்துகிற விஷயமா தெரியலையா? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த தடுக்கி விழுந்தா நீங்க ஒரு விஜய் ரசிகன் மேலதான் போய் விழ முடியும்.
ம்.
அதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து பூத் ஏஜென்ட் இல்லாமல் அந்த கட்சி இருக்கும்? ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், இன்னைக்கு தான் விஜய் தவெக ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே பூத் லெவல்ல ஆட்களை நியமிச்சது வந்து விஜய் மக்கள் இயக்கம். எனக்கு தெரியும், பர்சனலாகவே தெரியும்.
ம்.
ஏன்னா நம்ம அரசியலுக்கு வரப்போறோம் அப்படிங்கிறது என்னைக்கு முடிவு பண்ணாரோ அன்னைக்கே அவருடைய அப்பா எஸ்சிஎஸ்சி வந்து இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டார். கிரவுண்ட் லெவல் ஒர்க் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணல. விஜய் மக்கள் இயக்கமாக அந்த பெயர் சூட்டுவதற்கு முன்பே ஆரம்பிச்சார். அதனால தவெகவுக்கு வந்து அந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இல்லை. அதே நேரம் நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, உங்களுக்கு பூத் ஏஜென்ட் இருப்பாங்க என்ன, ஆனா அவங்களுக்கு வந்து தேர்தல் அனுபவம் இருக்குமான்னு வேணா நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு வாக்குச்சாவடியில் வந்து எப்படி கள்ள ஓட்டு போடணும் அப்படிங்கிறது திமுக அதிமுக கரை கண்டார். அந்த அனுபவம் இவங்களுக்கு கிடையாது. அதை எப்படி முறியடிப்பது என்ன, அல்லது கள்ள ஓட்டு 100 ஓட்டுல வந்து உனக்கு 30 எனக்கு 30 எனக்கு எவ்வளவுன்னு கேட்கிற அந்த சாதுரியம்லாம் இவங்களுக்கு இருக்குமான்னு வேணா நீங்க கேள்வி கேட்கலாம்.
ம்.
மற்றபடி ஆளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டாக தான் நான் பார்க்குறேன்.
பாஜக அண்ணாமலை அவர்கள் விஜய் இன்னும் நாங்க அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஏன் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை பத்தி உங்களோட பார்வை?
அதான் விஜய் ரசிகர்கள் வந்து அண்ணாமலை இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல. விஜய் ரசிகர்கள் அடித்தா அண்ணாமலை வந்து தாங்குவாரான்னு எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனால் பல பேர் வந்து பலரையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் ரசிகர்களுடைய அடி இருக்குல்ல, அதை வந்து யாராலையுமே தாங்க முடியாது. அதுதான் உண்மை.
ஐ மீன் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்
சமீபத்தில் விர்ச்சுவல் வாரியார்ஸ் நேரடியாக அண்ணாமலை ஊரை ஏமாத்துற மாதிரி சாட்டையை வச்சுட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறத நான் சொல்லலை, விர்ச்சுவல் வாரியார்ஸ் தான். ஏன்னா சமீபத்தில் அவர்கிட்ட அடிபட்ட சிவகார்த்திகேயன்ட்ட போய் கேட்டால் அண்ணாமலைக்கு வந்து அவங்க கதை கதையாக சொல்லுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கு சமூக ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது விஜய் ரசிகர்கள் தான். இன்னொன்று சொல்கிறேன், சீமானுடைய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் சமூக ஊடகங்களில் ஒரு வலுவான சக்தியாக இருந்தனர்.
இருக்காங்க, இருந்தன.
அவங்க வந்து பல பேரை வந்து அங்கே போய் பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனால் இந்த விஜய் ரசிகர்கள்ட்ட மட்டும்தான் அவங்களுடைய சேட்டையெல்லாம் செல்லுபடி ஆகலை. என்ன காரணம்னா, அவர்களை விட பலமான சக்தியாக இவங்க இருக்காங்க. இவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காரர்களை ஓட ஓட விரட்டுறதை பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொண்டர்கள் இருக்கிற நாம் தமிழர் கட்சியை இப்படி இவங்கள்ட்ட படாத பாடுபட்டப்ப எந்த தொண்டர் பலமும் இல்லாத அண்ணாமலை வந்து எப்படியெல்லாம் படாத பாடுபடுவார் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதனால அவர் எல்லாரையும் மாதிரி நினச்சி விஜயை குறித்து வந்து ஒரு கருத்து சொல்லிட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலே இப்போ நம்ம அவருக்கு வந்து ஒரு அறிவுரையாகவும் அல்லது ஒரு சவாலாகவும் சொல்லுவோம். விஜய் குறித்து நீங்கள் ஒரு கருத்து சொல்லி தான் பாருங்களேன், பார்த்துட்டு உங்களால் தூங்க முடியுதான்னு மட்டும் பார்ப்போம்.
ம்.
அதாவது நேற்று வரைக்கும் 11 மணிக்கு தூங்குற அண்ணாமலை விஜய் குறித்து இப்படி ஒரு கருத்து சொல்லிட்டாருன்னா அவர் கண்ணை மூடுவதற்கு, ஐ மீன் தூங்குவதற்கு கூடுதலாக 2 மணி நேரம் டைம் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு, ஆமாம் நிச்சயமா அந்த அளவுக்கு விஜயினுடைய தொண்டர்கள் அவரை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிடுவாங்க.
சரி.
அது சரியா தப்பாங்கிற டிபேட்டு வேற விஷயம். பட் அந்த அளவுக்கு வந்து இவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அந்த யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கணும். நாம ஒத்துக்க வேணாம், அண்ணாமலை ஒத்துக்கணும்.
ஏன்னா சார், அவரு கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் நடுவுல ஒரு 2-3 வருஷம் அலைன்ஸ் இல்லாம இருந்தாங்க அதிமுக கூட. அப்ப அவர் என்ன பேசினாருன்றதும் நம்ம இப்ப பாக்குறோம். எடப்பாடி பழனிசாமி என்கிற தற்குறியோட ஆளுமையில நான் நிச்சயமா இருக்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்போ சமீபத்துல அவரோட தலைமையில தான் நம்ம இன்னைக்கு ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்றாரு.
அண்ணன் எடப்பாடி தலைமையில் இன்னைக்கு மாற்றி பேசுகிறாரு. இன்னொன்று, அண்ணாமலையும் ஒரு அரசியல்வாதி தானே.
ம்.
அரசியலை பிழைப்பாக கொண்டிருக்கிற பல பேரில் அண்ணாமலை ஒருத்தர். அதனால் அவருடைய பேச்சை வந்து நம்ம ஒரு வேத வாக்காகவோ சீரியஸாகவோ எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடி வந்து நீங்கள் தற்குறின்னு சொல்லிட்டு தைரியமாக காலரை தூக்கி விட்டுட்டு போயிடலாம்.
ம்.
ஏன்னா கேட்பதற்கு ஆள் இல்லை. எடப்பாடியை நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணாலும் உங்களை யாருமே எதிர்வினை ஆற்றலாம் மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ டிடிவி தினகரன் எடப்பாடி குறித்து பேசாத பேச்சா ஒரு மாதத்துக்கு முன்ன வரைக்கும் துரோகி துரோகிங்கிற வார்த்தையை தவிர வேறு வார்த்தையால் எடப்பாடியை அவர் கூப்பிடலை.
இல்ல
அதற்கு கூட எடப்பாடியால் எதிர்வினை ஆற்ற முடியாத ஒரு பலவீனமான தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதனால் அவரையெல்லாம் திட்டிவிட்டோம், அதே மாதிரி விஜயை திட்டுவோம் அப்படின்னு இவர் நினைச்சார் அப்படின்னா நிச்சயமாக அதற்கான விலையை கொடுக்கத்தான் வேணும்.
சார், எடப்பாடி அவர்கள் இது வரைக்கும் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணவே இல்லை. ஒரு கூட்டத்துல கூட புது புது கொடியெல்லாம் பறக்குது, சீக்கிரமா ஒரு பெரிய கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இப்ப ரீசெண்டா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்ல விஜய்க்கு ஒண்ணுமே தெரியல, யாரு கூட கூட்டணியில இருக்கிறோம், எந்த கட்சி எத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தது, எதுவுமே தெரியாதவரை வச்சுட்டு நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதன் மூலமே நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே தவெகவை தங்கள் கூட்டணிக்கு இவங்க கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பல்வேறு கட்ட முயற்சிகள்லாம் நடந்தது. எனி டைம் அவர் நம்ம பக்கம் வந்துருவாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்தார் எடப்பாடி.
ம்.
அதனால தவெக குறித்து எந்த விமர்சனமும் அவரும் பண்ணலை, கட்சிக்காரர்களையும் பண்ண விடலை. நீங்கள் கூட பத்திரிகை செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க, தவெக குறித்து யாரும் எந்த விமர்சனமும் செய்யக்கூடாதுன்னே ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த தவெக கூட்டத்தில் வந்து அதிமுகவை ஊழல் சக்தி அப்படின்னு மென்ஷன் பண்ணார். அது மட்டும் இல்லை, அதிமுக கூட்டணிக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிறத ஒரு கிளியர் கட்டாக அவர் தெரிவிச்சிட்டார். என்ன காரணம்னா, அங்கே பாஜக இருக்குது, அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேங்கிறது தான் விஜயினுடைய நிலைப்பாடு.
ம்.
அப்போ தவெக வந்து நம்மளோட வரமாட்டாங்க, அது இல்லாமல் நம்ம ஊழல் சக்தின்னு வேற சொல்லியிருக்காரு. அப்போ இதுக்கு எதிர்வினை ஆற்றலைன்னா அது நமக்கு மைனஸ் ஆகிடுங்கிறதுனால இன்னைக்கு விஜயை வந்து அவர் தாக்கி பேசுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கார். அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்கணும்.
விஜய் அவர்கள் எங்க போனாலும் கூட ஒரு ஜோசியக்காரர் இருக்காரு அப்படின்னு சொல்லி ரவுண்டு பண்ணி ஏரோ மார்க்லாம் போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க சார். உண்மையா சார் அது?
அதை ஏற்கனவே கரூருக்கு போகும்போது அந்த பிரச்சார வேனில் திரிஷா இருந்ததா சொன்னாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
கேட்டேன் சார்.
இதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சி ஏங்க யாரோ ஒருத்தர் இருப்பாருங்க, அவர் ஜோசியக்காரர்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியுமா?
இல்லை சார், கூட ஒருத்தர் இருக்காரு சார். சரி.
புரியுதா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகியோ, என்ன ஒரு இந்த ஜிம் பாய்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தனியார் பாதுகாவலர்களோ யாரோ ஒருத்தர் அவர் கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம். இருக்கு இருக்கு.
அவரை வந்து நீங்கள் எப்படி ஒரு ஜோசியக்காரர்னு சொல்கிறீங்க? அதுக்கடுத்து ஒருத்தருக்கு ஜோசியத்தின் மேலே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை, அது நீங்களாக இருக்கலாம், நானாக இருக்கலாம்.
ம்.
என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவருடைய சொல் பேச்சு கேட்டு வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் இன்றைக்கி கருப்பு சட்டை போடுங்க, இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு ஊட்ட விட்டு போங்கன்னு சொல்கிறத கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்காக நம்ம போகிற இடமெல்லாம் ஜோசியக்காரரை கையோட கூட்டிகிட்டு போவாங்க? யோசிச்சு பாருங்க, அப்படி எவனாவது கூட்டிகிட்டு போவானா?
இல்லை.
யாருமே பண்ண மாட்டாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து இந்த ஜோதிடத்தின் மீதெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை கொண்டவராக எனக்கு தெரியல.
ஓகே.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா, உங்கள் கட்சிக்கு வந்து இந்த கலரில் கொடி வைங்க, இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுங்கன்னு சொன்னிருந்தா அதை ஏற்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. இந்த தேதியில் கட்சி தொடங்குங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இப்போ ஜோசியக்காரன் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம். அதை வேணால் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர கூடவே ஒரு ஜோசியக்காரனை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு விஜய் வந்து ஒரு மூட நம்பிக்கைவாதி கிடையாது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, விஜயை வீழ்த்துவதற்கு இவங்க கிட்ட வேறு எந்த ஆயுதமும் இல்லை, எந்த வியூகமும் இல்லை. திமுக கிட்டையும் இல்லை, அதிமுக கிட்டையும் இல்லை, நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்டையும் இல்லை, பாஜக கிட்டையும் கிடையாது.
ம்.
அதனால தான் தனிப்பட்ட வகையில் வந்து இவருடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுறாங்க. இவர் வந்து அவ கூட போனால், இவ கூட போனால், இந்த நடிகையோட போனார், அந்த நடிகையோட போனார் அப்படின்லாம் சொல்லி இவருடைய செல்வாக்கை குறைப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஆனால் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இவர்களுடைய இந்த பிரச்சாரம், இந்த ஆபாச அருவருப்பு பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எடுபடவே இல்லை. அதுதான் பெரிய துயரம் இவங்களுக்கு, நமக்கு இல்லை. ஏன்னா இவங்க சொல்கிற இந்த பிரச்சாரத்தை எல்லாம் மக்கள் நம்பியிருந்தா இப்போ விஜய் கரூருக்கு போனாலும் திருவாரூருக்கு போனாலும் யாராவது வருவாங்களா?
ம். நிச்சயமா இல்ல.
என்ன இப்போ இவர் மோசமான ஆளுப்பா, என்ன நடிகை கூட சுற்றுறவர், நம்ம இதுக்கு அவரை பார்க்கணுன்னு தானே பெண்கள் நினைக்கணும். ஆனால் கரூரில் என்ன நடந்தது, திருவாரூரில் என்ன நடந்தது, நாகப்பட்டினத்தில் என்ன நடந்தது, எவ்வளவு பேர் கூடுனாங்க? அப்போ என்ன அர்த்தம்னா இந்த பொய் பிரச்சாரத்தை மக்கள் நம்பவில்லை. இதுதான் இன்னைக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற பெரிய கவலை. நம்ம என்னென்னமோ அவதூறு பிரச்சாரம் பண்ணோம், விஜயனுடைய கேரக்டரே அசாசினேட் பண்ணோம், இந்த மக்கள் அதை நம்பாமல் இன்னும் அவர் பின்னால் போகிறாங்களே, அப்போ எப்படி வந்து இவருடைய மாசை குறைக்கிறது அப்படின்ட்டு இப்படி ஒரு ஜோசியக்காரன் கதையை எடுத்து விட்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தப்போ ரெண்டாவது தேர்தல் நினைக்கிறேன் சார், எனக்கு கரெக்டாக தெரியல. பட் அந்த டைம்ல இவர் தனியாக விட்டா வளர்ந்துருவாருன்னு எல்லா கட்சிகளுமே உள்ளுக்குள்ள நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து விஜயகாந்தை எப்படியாவது தோக்கடிச்சிடலாம், அவரை டம்மியாக்கிடலாம் அப்படின்னு செயல்பட்டதா அப்ப இருந்த பத்திரிகையெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஒருவேளை விஜயை வீழ்த்துறதுக்கு இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாலும் சேர்ந்துருவாங்களா, இல்லை ஆல்ரெடி அப்படிதான் இருக்காது?
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு அதீத கற்பனை.
ம்.
என்ன விஜயகாந்த் வருவதால் நமக்கு பாதிப்பு அப்படின்னு எல்லா கட்சியும் இப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதெல்லாம் கிடையாது. திமுக என்ன நினைக்கணும், விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தால் நமக்கு பாதிப்பு அப்படின்ட்டு அவங்க தரப்பில் விஜயகாந்தை முடக்குவதற்கு என்ன வேலை பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க.
ம்.
இவர் வந்தால் நமக்கு பாதிப்புன்னு அதிமுக நினச்சா அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. அப்படித்தான் பண்ணுவாங்களே தவிர எல்லாரும் ஒன்று சேர்ந்து ரூமில் யோசித்து ஒன்றா உட்காந்து யோசித்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஒரு கற்பனை தான். அதே மாதிரி தான் விஜயும் கூட. விஜய் வருவது எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பு தான்.
ம்.
திமுகவுடைய வாக்கு வங்கியில் மிகப்பெரிய சேதாரம் ஏற்படும், அதிமுக வாக்கு வங்கியில் மிகப்பெரிய சேதாரம் ஏற்படும், நாம் தமிழர் கட்சி எதிர்காலத்தில் இல்லாமல் போகிற அளவுக்கு அவருடைய வாக்கு வங்கி பாதிக்கப்படும். அதெல்லாம் மாற்றமே கிடையாது. அதுக்காக இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இதை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ ஸ்டாலின் அவர்களை பார்த்தா என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கலாம். ஆனா சார் உங்க எதிரிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவரு நான் யாரையும் எதிரியா பார்க்கறது இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா இதே விஜய் அவர்கள் சார்பில் இருந்து யாராவது வந்தாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சார் செகண்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி நீங்க நிச்சயமா கேட்டிருப்பீங்க. இப்படி பிஹேவ் பண்றதுனாலயே இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் மேல விஜய் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கோ?
விஜய்க்கு மட்டும் இல்லை, மக்களுக்கே பத்திரிகைகள் மீதும் பத்திரிகையாளர்கள் மீதும் நம்பிக்கை இன்னைக்கு வந்து இல்லை. அதை உண்மையை ஒத்துக்கணும்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் சொல்கிறேன். சமூக ஊடகங்கள் இந்த அளவுக்கு இன்றைக்கு வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்ததற்கு காரணமே இந்த ஊடகத்தின் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் மக்களுடைய நம்பிக்கை வந்து நசிந்து போனது தான்.
யூடியூப் வளர்ந்ததுக்கு.
ஆமாம், Not only YouTube, ஃபேஸ்புக்காக இருக்கலாம், Twitter, மொத்தமாக சோஷியல் மீடியா.
ஆ. ஆ. Social media.
இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மீடியாவை எச்ச மீடியா அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆ.
அது நம்ம ஊடகவியலாளராக நமக்கு வந்து பெரிய கஷ்டத்தையும் அவமானத்தையும் கொடுத்தாலும் மக்கள் வந்து அந்த வார்த்தையில் தான் அதை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விபச்சார ஊடகம்ங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்துகிறாங்க. என்ன காரணம்னா இந்த ஊடகங்கள் இப்படி மாறி போனது தான் முக்கியமான காரணம். ஊடகங்கள்ங்கிறது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண்.
என்ன, ஆனால் இன்னைக்கு அவங்க அப்படி இல்லை. என்ன சொல்லப்போனால் அண்ணாமலை ஊடகங்கள் குறித்தால என்ன மாதிரியெல்லாம் கேவலமாக பேசுகிறாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சாம்சங் மீடியான்னு ஒரு பேர் இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
என்ன, இந்த ஊடகவியலாளர்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோனை கையூட்டாக வாங்கிக்கிட்டு சம்மந்தப்பட்டவருக்கு வந்து எப்படி ஜால்ரா அடிக்கிறாங்கிறதே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சியும், இது பாஜக ஒன்றியத்தில் ஆரம்பித்தது, இங்கே வந்து இன்னைக்கு திமுக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஊடகங்களை ஊடகவியலாளர்களை விலைக்கு வாங்க தொடங்கிட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு அதுக்கு பெரிய உதாரணம் தொலைக்காட்சி விவாதங்கள் தான். அங்கே போய் பார்த்தா பத்திரிகையாளர் அப்படின்னு போர்வையில் ஒருத்தர் உட்காந்துருப்பார்.
ம்.
அவர் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது இவர் அண்ணா அறிவாலயத்திலேருந்து கிளம்பி வந்துட்டாரோ, வரும்போது அந்த துண்டை மறந்துட்டு வந்துட்டாரோன்னு நமக்கு தோணும். அப்புறம் இன்னொரு பத்திரிகையாளர் பேசுகிறத அப்படியே கேட்டீங்க அப்படின்னா அடடா இவர் கமலாலயத்தில் அடிக்கடி பார்த்தமேன்னு உங்களுக்கு தோணும். இன்னொரு பத்திரிகையாளர் பார்த்தா இவர் எடப்பாடி கூடவே இருக்கார், அவரா இவருன்னு உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு ஒரு கட்சிக்காரர்களைப் போல் இந்த ஊடகவியலாளர்கள் பேச ஆரம்பிச்சது காரணம் என்னன்னா இவர்களெல்லாம் கரப்ட் ஆகிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பத்திரிகை ஆசிரியர் கரூர் சம்பவம் நடக்கும்போது விஜய் குறித்து தரக்குறைவாக பேசி அவனை அடித்து கொல்லணுங்கிற அளவுக்கான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினதெல்லாம் நம்ம பார்த்தோம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பத்திரிகையாளர் ஒரு கட்சியின் தலைவரை, எல்லாத்துக்கும் மேலே அவர் மக்களுடைய செல்வாக்கு பெற்ற ஒரு நடிகரை அவன் இவன் ஏகவசனத்தில் பேசுறது மட்டும் இல்லாமல் அவரை கொல்லணுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவர் எப்பேற்பட்டவராக, யாருடைய கைக்கூலியாக இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதனால் இன்றைக்கு ஊடகங்கள்ங்கிறது இவ்வளவு கேவலமான நிலைமையில தான் இருக்குது. அதை மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி அப்புறம் நிறைய திட்டங்கள்லாம் இன்னைக்கு கூட பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள பாலங்களை திறந்து வைக்கிறாரு. திருநங்கைகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி விளம்பரங்கள்லாம் கொடுக்குறாங்க. பட் ஆக்சுவலாக சார், இந்த மாதிரி ஒரு கட்சிக்கு விளம்பரம் செய்யணும்னா அது அவங்களோட பணத்துல இருந்தானே செய்யணும். ஆட்சியில் இருக்கும்போது இப்படி பணம் செலவிடுறது சரியா சார்?
அது எப்படி சரின்னு சொல்ல முடியும்?
ம்.
எல்லா காலத்திலும் எல்லா மாநிலங்களிலும், இன்னும் சொல்ல போனால் இந்திய அளவிலும் இந்த மோசடின்னு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தணும்.
ம்.
இந்த மோசடி வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
என்னென்னா தேர்தல் வரப்போகுதும் போது தமிழ்நாடு அரசின் சாதனையை சொல்வது போல் அந்த கட்சிக்கான ஒரு மைலேஜை வந்து இவங்க அரசு செலவில் விளம்பரம் செய்து அதை அவங்க வந்து கெயின் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்றியத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக எங்கே திரும்பினாலும் மோடி படம், அமித்ஷா படம்.
ஆமாம்.
அது யாருக்கான மைலேஜ் அப்படின்னா அது பாஜக என்கிற கட்சிக்கு தான். ஒரு தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த கட்சிக்கு தானே வாக்குகளாக மாறும். அப்போ அரசு பணத்திலிருந்தே இந்த மாதிரியான ஒரு முறைகேடு மோசடிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்களோ நானோ எதுவுமே பண்ண முடியாது. இது பாருங்க, உங்களுக்கும் தவறுன்னு தெரியுது, பதில் சொல்கிற எனக்கும் அது தவறுன்னு தெரியுது.
ம்.
ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இன்றைக்கு நம் நாட்டினுடைய அதிகபட்ச அதிகார மையமாக இருக்கிறது நீதிமன்றங்கள் தான்.
ஆமாம்.
ஸோ அந்த நீதிமன்றங்கள் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அப்படி எந்த முயற்சியும் நடக்கலை. அதுக்கப்புறம் தேர்தல் கமிஷன் அவங்க வந்து இதை கண்ட்ரோலில் எடுக்கலாம். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படி இருக்குது. அதாவது அந்த முதல்வர் பிரதமர் தவிர வேற ஒருத்தருடைய புகைப்படங்கள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு இலாக்கா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சிஎம் உடைய படத்தை பயன்படுத்தலாம், உங்கள் படத்தை பயன்படுத்த, அமைச்சர்களுடைய படங்கள் வரக்கூடாதுன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு முதலமைச்சர் படம் போட்டாலும் அது அந்த கட்சிக்கு தானே மைலேஜாக மாறுது அது.
ம். ஆமா.
அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த இதுக்கு நீதிமன்றங்கள் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். அது வரைக்கும் மக்கள் பணம் இப்படி விரயமாவதை வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாது.
மீண்டும் பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.